ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா அருமதி இலவசம் இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள திரள திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில் சார் வணக்கம் இப்போ அந்த பாமக நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க உன்னிப்பா கவனிச்சுட்டு வருவீங்க இப்போ ஜி கே மணி இன்னைக்கு செய்தியாளர் சந்திக்கும் போது என்ன சொல்றாருன்னா அன்புமணியும் ராமதாஸ் அவர்களும் விரைவில் சந்திக்க போறாங்க சந்திச்சு உங்களை சந்திக்க போறாங்க செய்தியாளர்களை சந்திக்க போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு நெருக்கடியான சூழல்லாம் கிடையாது அப்படிங்கிறாரு அதுதான் உண்மையா இல்ல செய்தியாளர்களை தினமும் வந்து சந்திப்பது எனக்கு ஒரு தர்ம சங்கடமா இருக்கு நீங்க ஏதோ ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு அவர் இன்னைக்கு ஜி மணி ரெஜிஸ்டர் பண்றாரு செய்தியாளர்களை ஒரு கன்வின்ஸ் பண்றதுக்காக இதை சொல்றாரா பாமகவை பொறுத்தவரையில் முக்கிய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்தே தீரும் காரணம் அவர்கள் ஒன்றாக இருந்துதான் கூட்டணி பேரமே பேச முடியும் தனித்தனியாக நின்றால் யாருமே கூட்டணி போறதுக்கு மாட்டார்கள் டாக்டர் ராமதாஸ் திட்டமிடுவது போல் தனித்து போட்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அப்பொழுது வரும் அன்புமணியை பொறுத்தவரையில் கூட்டணி போக வேண்டும் என்று கருதுகிறார் அப்படி என்றால் டாக்டர் ராமதாசின் விருப்பப்படி விற்பவரோட டாக்டர் ராமதாஸே அந்த கூட்டணியை பேசி முடிக்கட்டும் அதன் தொடர்பான கூடுதல் குறவுகள் எல்லா விஷயங்களையும் எல்லா விஷயங்களையும் டாக்டர் ராமதாசே பேசி முடிக்கட்டும் என்று முடிவுக்கு அன்பு முடிவு வந்தாக வேண்டும் அல்லது பிரிந்து நின்று யாருக்கும் எந்த நன்மையும் இல்லை என்ற ஒரு சூழ்நிலர் ஒரு உருவாகிவிடும் அந்த வகையில் டாக்டர் ராமதாஸின் கை ஓங்கி இருக்கிறது காரணம் வாக்கு என்பது டாக்டர் ராமதாசுக்கு தான் கைத்தட்டுகள் என்பது மாநாட்டில் டாக்டர் ராமதாசுக்கு தான் கிடைத்தது தொண்டர்கள் பலம் டாக்டர் ராமதாசிடம் தான் இருக்கிறது அதே வேளையில் கட்சி பலம் தொண்ணூறு சதவீதம் ஆண்டு இருக்கிறது இந்த வகையில் ரெண்டு ரெண்டு வரும் புரிந்து முன்னால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அது பேரழிவையும் பெரிய பின்னடைவும் கொடுத்து விடும் எனவே புரூடன் அப்ரோச்சோடு இரண்டு வரும் இணைந்து அந்த தேர்தல் கூட்டணி பேரத்தை குடும்ப ஒரே நாள்ல முடியாது அது பின்ன இருந்துகிட்டு தான் இருக்கும் அது இருந்துகிட்டு இருந்தாலும் அது கூட்டணி பேரத்தையோ அவர்கள் ஒன்றாக இருந்து கூட்டணியை பேசுவதையோ அது பாதிக்காது குறிப்பாக டாக்டர் ராமதாஸ் காஸ்ட் எடப்பாடி பழனிசாமியை பலப்படுத்துவதை டாக்டர் ராமதாஸ் விரும்பவில்லை அதனால்தான் ரெண்டாயிரத்தி பதினேழிலிருந்தே நீட் மரணங்கள் இருக்கிறது என்பது எடப்பாடி ஆட்சி எடப்பாடி பன்னீர்செல்வம் ஆட்சி காலத்தையும் அவர் குற்றம் கூறிய இன்றைக்கு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் இந்த வகையில் அவர் ரொம்ப டஃப்பாக ஸ்ட்ராங்காக பார்கென் பண்ணுவார் காரணம் டாக்டர் ஐயா அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி பன்னீர் செல்வத்தால் சீரோ எம்பிக்கள் தான் கிடைத்தது ஒரு ராஜசபா கிடைத்தது எம்எல்ஏக்கள் சேலம் தருமபுரி பகுதியில் மட்டும் ஒரு நாலு எம்எல்ஏக்களும் மயிலத்தில் ஒரு எம்எல்ஏவும் கிடைத்தது பன்னீர் இல்லாத நிலையில் எடப்பாடியை நம்பி அது கூட இப்பொழுது ஜெயிக்க முடியாது என்ற ஒரு எண்ண ஓட்டமும் இருக்கிறது எனவே வாக்கு சதவீதமும் குறைந்து போய்விடக் கூடாது என்பதற்காக அவருடைய வீகப்படி எடப்பாடியுடனே கூட்டணி போவதா இருந்தாலும் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது சதவீத இடங்களை அவர் கேட்டுப் பெறுவார் அதற்கு வில் டாக்டர் ராமதாஸ் பேரம் பேசுவார் இதை அன்புமணியால் செய்ய முடியாது எனவே டாக்டர் ராமதாசு பேரம் பேசும் அந்த அந்த இடத்தை குடுத்துவிட்டு அன்புமணி அவரை நம்பி இருப்பதுதான் அவருக்கு நல்லது இப்பொழுது அன்புமணி ராமதாஸ் புரிந்து கொண்டார் சமாதான தூதை அனுப்பி தன்னுடைய எதிர்காலம் பாதிக்க கூடாது என்று ராமதாசுடன் அவர் சமரசம் செய்து வருகிறார் நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னபோது சொன்னீங்க ரெண்டு பேரும் தான் பேரம் பேசுவாங்க கூட்டணி சம்பந்தமா அப்படிங்கிறீங்க அதே சமயத்துல ராமதாஸ் கூடிய வலிமைங்கிறது மிகப்பெரிய ஒரு வலிமை அப்படின்னு சொல்றீங்க இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அதாவது கட்சி அமைப்புங்கிறது இந்த வயது வித்தியாசம் காரணமாக அன்புமணி கையிலே போயிட்டு காரணம் இந்த கட்சி என்ன நடத்த போறது அன்புமணி தானே அவங்க கருதுறாங்க அந்த சூழ்நிலையில அவர்தான் நாளைக்கு டிக்கெட்டை முடிவு பண்ணுவாருங்கிற ஒரு அடிப்படையிலும் நிர்வாகிகள் வந்து அன்புமணி கையில இருக்கிறாங்க ஆனா கட்சியோட வாக்காளர்கள் வந்து டாக்டர் ராமதாஸ் கையில இருக்கிறாங்க சீட்டு கொடுக்கவங்க வாக்காளர்களுக்கு தான் சீட்டு கொடுப்பாங்களே தவிர நிர்வாகிகளுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க வெறும் நிர்வாகிகளை வைத்து அன்புமணிக்கு எந்த பலனும் இல்லை எனவே அந்த சமாதானத்தை அனுப்பியது அன்புமணி தான் அப்படி செய்தவர்கள் கூட நாங்கள் ராமதாஸ் ஆள் என்று உறுதிப்பட நின்றே அந்த சமாதானம் வராவிட்டாலும் ராமதாஸ் கூட நிற்க வேண்டும் என்று அந்த சமாதானத்தை பேசினார்கள் இல்ல என்ன சமாதானம் என்ன முரண்பாடிப்பு முகுந்தன கட்சிக்குள்ள முக்கிய பொறுப்புல கொண்டு வரணுங்கிறதா ராமதாஸுடைய விருப்பம் அதுக்கு தடைகள்லாம் அன்புமணி இருக்காருங்கறதுதான் பொதுவெளியில பேசப்படக்கூடிய விஷயம் அதுக்கு சமாதானம் தெரிவித்து விட்டாரா ராமதாஸ் அன்புமணி அது அது போக போக தான் சரி ராமதாஸ் பொறுத்தவரையில் வெறும் அன்புமணி போதுமான திறமை இல்லாதவர் என்று கருதுகிறார் இன்னும் குறிப்பாக வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் டாக்டர் ராமதாஸ் இந்தி படி கம்ப்யூட்டர் படி நீ தான் அடுத்த ராஜசபா உறுப்பினர் என்று எனக்கு பிராமிஸ் பண்ணினார் தொண்ணித்தட்டிலே எனக்கு பிராமிஸ் பண்ண ராஜசபா உறுப்பினரை தான் தன் மகன் என்ற அடிப்படையில் எனக்கு உறுதியளித்த ராஜ்சபாவை மகன் வந்ததனால் மகனுக்கு கொடுத்தார் இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் இளைஞரணி மாநில தலைவர் ராய்சபா மந்திரி எல்லாமே அன்புமணியை வளர்த்து விட்டவர் டாக்டர் ராமதாஸ் தான் அவர் எதிர்பார்த்த தகுதியின் திறமையும் அன்புமணியிடம் இல்லை என்று டாக்டர் ராமதாஸ் கருதுகிறார் அதனால்

நான் பேசும்போது நான் என்பதை உடந்த டாக்டர் ராமதாஸ் அதில் அமைதி காத்தார் ஆனால் அன்புமணி போதுமான அரசியல் அறிவு என்று என்னை புரோக்கர் என்று கூறினார் அப்பொழுதே டாக்டர் ராமதாஸ் அன்புமணியிடம் அப்படியெல்லாம் அவனை கூறாதே அவன் ரொம்ப உறுதியானவன் இரண்டாயிரத்தி ஒன்பது தோல்விக்கே அவன் தான் அவனோட அதிரடி அரசியல் தான் காரணம் என்று அவரை தடுத்தார் என்பதும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் யார் யார் எப்படி போராடுவார்கள் என்பதெல்லாம்

இசை அணியிலே ரஜ இசையில் யோகிபாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள திரை திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்